ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், கொல்லை கொல்லையாக பூ பூத்துருக்கு. முல்லை ஒரு வாரத்துக்கு மே ஆயிடுச்சு, ஒரு ஆறு ஏழு நாள் ஆயிருக்கும் முல்லை உங்களுக்கு வீடியோ போட்டு. பாருங்கள் எவ்வளோ வந்திருக்கு. இது எல்லாம் அறுவடை பண்ணிக்கலாம். கொஞ்சம் இருட்டிக்கிச்சு, இப்போ தான் அதை தொடங்குறேன்னா பார்த்துக்கோங்க. எப்படியும் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகும் இதை பறிக்கிறதுக்கு. ஆனால் நிறைய பூத்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ இருக்குது பாருங்கள். இன்னொரு செடியிலையும் இருக்குது. வாங்க அதை போய் பறிச்சுன்னு வந்துட்டு அப்புறமா இதை பறிக்கலாம். இந்த செடி வந்து ப்ரூனிங் பண்ணிட்டேன், அதனால் அந்த அளவுக்கு பூ இல்லை ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, அப்போவும் இந்த இடம்லாம் இருக்குது. அதனால் நம்ம இதெல்லாம் முடிச்சுட்டு பறிக்கலாம், மொத்தமாக ப்ரூனிங் பண்ணலாம். மொத்தம் இந்த பூ ஃபுல்லாக எல்லாம் பூத்துட்டோம், அப்புறமா ப்ரூனிங் பண்ணலான்னு விட்டுட்டேன். வாங்க பூ பறிக்கலாம். ரொம்ப பேசியிருந்தால் லேட் ஆகி போகுது, பூ பறிச்சிடணும். என்னோடய ஃபோன் வந்து உடஞ்சி போச்சு ஃப்ரெண்ட்ஸ். உட கீழே விழுந்து ஃபுல்லாக உடஞ்சிச்சு. அப்புறமா அதை எடுத்துகிட்டு போயிட்டு டிஸ்பிளே போயிட்டு அதை எடுத்துன்னு போய் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்தேன். ஒரு த்ரீ தௌசண்ட் ஆயிடுச்சு. லைவில் கூட போட்டிருந்தேன். ரொம்ப வருத்தப்பட்டு போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். மனசே கஷ்டம் ஆயிடுச்சு. த்ரீ தௌசண்ட் திடீர்னு சும்மாவே வேஸ்ட்டாக போகுதுன்னா யாருக்குமே கஷ்டம் தானே. அது ஒரு பெரிய விஷயமா இல்லை, ஆனால் அது உடஞ்சது எனக்கு கஷ்டமாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு அழவே வந்துச்சு காலையில், அவ்வளோ கஷ்டமாயிடுச்சு பாருங்கள். அப்படியே திடீர்னு நல்லா தான் ப வச்சுன்னு இருந்தேன். அங்கே ஒர்க்கு முடிச்சுன்னு இருந்தேன். அந்த இடத்துல போயிட்டு செஞ்சுன்னு இருந்தேன். அங்கே செய்யும்போது இது என்னென்னா தண்ணி ஊற்றின்னு இருந்தேன் காலையில் லைவில். தண்ணி ஊற்றும் போது காற்று வந்தது. அந்த காற்று அடித்தது. இந்த ஸ்டாண்டு வந்து புதுசாக வாங்கின ஸ்டாண்டு, அதனால் அந்த ஸ்டாண்ட் வந்து வேகமாக காற்றடிக்கவே அப்படியே போய் விழுந்துச்சு பாருங்கள். ஃபுல்லாக டிஸ்பிளேவே போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே தூள் தூளாயிடுச்சு. எதுக்கு நான் அவ்வளோ நேரமே சரியில்லை ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு. ஏதாவது ஒரு பிரச்சனைங்க, கஷ்டங்க, வேதனைங்க, இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று வந்துடுது. அதுவே மன வருத்தமாயிடுது ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்கள், இது ப்ரூனிங் பண்ண விட்டதுனால இப்போது கம்மியாக பூக்குது. பாருங்கள், இது இனிமே வா இப்போ வரப்போகுது பாருங்கள், எப்படி கொல்லை கொல்லையாக வரும். எல்லாம் தளிர் வந்துட்டு இருக்குது இப்போது. அந்த தளிர் பெருசாகிடுச்சுன்னா அப்படியே நீட்டு நல்லா இதோ இது மாதிரி கிளை நீட் நீட்டாக போகும். அப்போ வந்து நல்லா பூ பூக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சரி, ரொம்ப நாள் ஆச்சு நம்ம அறுவடை வீடியோ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டோம், ஃபுல் வீடியோ பார்க்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்ட்டு இன்றைக்கி எடுத்துட்டேன். அறுவடை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த செடிக்கு மட்டும் இவ்வளோ கிடச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அங்கே போய் அறுத்துட்டு வரலாம், பறிச்சுட்டு வரலாம். இதெல்லாம் ஒன்று ரெண்டு இருக்குது இன்னும் கொஞ்சம். இது பாருங்கள், குட்டி செடி வச்சேன், அது நல்லா பூத்துருக்கு பாருங்கள். இன்றைக்கி தான் இப்போ தான் ஃபஸ்ட்டு செகண்டு பூ, அது தேர்டு பூ. இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு பூவை பறித்தேன், அது போயிடுச்சு. திருப்பி இந்த பூ வருது, ஃபஸ்ட் பூ. இது வந்து ஜாதி மல்லி ஃப்ரெண்ட்ஸ், ஒன்று ரெண்டு பூக்குது. இது பாருங்க, இங்கே கீழெல்லாம் இருக்குது, அதை பறிச்சுக்கலாம். இதுவும் செம்ம செம்மையாக பூக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஜாதி மல்லியும் செம்மையாக பூக்கும். ஒரு இப்போ வந்து நீங்களே பார்க்குறீங்க, ஒரு பத்து பூ அஞ்சு பூ தான் பூக்கும். ஆனால் வந்து இன்னும் கொஞ்ச நாள் போனாக்கா இதுவே நிறைய பூக்கும் ஜாதி மல்லி. அவ்வளோதான். இந்த செடியில் ஒன்று ரெண்டு தான் பூக்குது. அந்தாண்டிக்கை பூத்துருக்கு, அது போய் பறிக்கிறது ரொம்ப கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் அப்புறமா பறிக்கலாம். வாங்க இந்த கொல்லை அறுவடையை பார்க்கலாம். முதல்ல எப்படியோ அதிசயமாக ஒரு பூ பூத்துருக்கு பாருங்கள். இதையும் ப இது அப்புறமா பறிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சொன்னேன் இல்லைங்களா, ஒரு வாரம்தான் பூக்கும் இது அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா. இதை பாருங்கள், பூத்து முடிஞ்சிச்சு. திரும்ப திரும்ப ப்ரூனிங் பண்ணணும். இதை பண்ணி விட்டுட்டு அப்புறமா திரும்ப இதே மாதிரி தளிர் வந்து திருப்பியும் திருப்பியும் வந்துனே இருக்கும். முல்லையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ப்ரூனிங் பண்ணணும், அப்போ தான் செடி நல்லா வரும். இந்த வெயிலுக்கும் நல்லா பூ பூத்துருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பூ இருக்குன்னு பாருங்கள். வாங்க இதை அறுவடை பண்ணிக்கலாம்.
ஒரு ரெண்டு முழம் மூணு முழம் பூக்கும் ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பாக. இப்போ இது நான் அறுக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? நான் ஸ்கிப் பண்ணி தான் போடுவேன். மொத்தமாக சேர்த்து இந்த மாதிரி பிடிச்சி வச்சு பறித்தாதான் ஃப்ரெண்ட்ஸ், இல்லைன்னா ரொம்ப லேட் ஆகும். நீங்களே பார்க்குறீங்க, இருட்டிக்கிச்சு, கடகடன்னு பறிக்கிறோம். இந்த வீடியோ இது இத்தனை நாளாக உங்களுக்கு இந்த வீடியோ ஆடி ஆடி ஆடின்னு இருக்கும்போது பறித்தோம். இப்போ இப்போ பார்த்தீங்களா, ஒரே இடத்துல வச்சுட்டு ஸ்டிக்கு வாங்கிட்டேன். ஸ்டிக்கு வாங்கினேன், ஃபோனை உடச்சிட்டேன். அதுக்கு ஒரு செலவு, ஃபோனுக்கு ஒரு செலவு. இந்த யூடியூப் பண்ணுறதுல எவ்வளோ செலவு பண்ணுறேன்னு பாருங்கள். எக்கச்சக்கமான பூ ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி இன்றைக்கி எப்படி பார்த்தாலும் மூணு முழம் பூ வரும். இப்போ ரெண்டு முழம் பூ கட்டி அது வீடியோ ஷார்ட்ஸில் போட்டுருக்கேன் பாருங்கள். கீழே அதாவது நேற்று பூ அது ரெண்டு முழம் வந்துச்சு, எடுத்துன்னு போய் கட்டி ஒரு கடையில் கொடுத்துட்டேன் இந்த பூவை.
நீங்கள் நான் சொல்கிற மாதிரி ஒரே ஒரு மல்லி செடி, ஒரே ஒரு முல்லை செடி வச்சுக்கோங்க. நீங்கள் பூவுக்கே பஞ்சம் இருக்காது. அந்த மாதிரி பூத்துனே இருக்கும். உங்களுக்கு தேவையான அளவு பூ கொடுக்கும். எவ்வளோ பூ இருக்குது பாருங்கள். இன்னும் ரெண்டு மூணு செடி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த இருட்டில் எங்கே பறிக்கிறதுன்னு தெரியல. முடிஞ்ச அளவுக்கு பறிச்சுட்டு விட்டுருவோம். இந்த மாதிரி தான் ஒரு ஒரு நாளும் பூ வேஸ்ட்டாக விட்டுடுறோம். எல்லாம் காசு கொடுத்து பூவை வாங்குறாங்க. எங்கள் வீட்டில் வேஸ்ட்டாக தான் போகுது. நிறைய நாள் வேஸ்ட்டாக போகுது செடி வளர்க்குறதுக்கு. யூடியூப் நீங்கள் பார்க்குறதுக்காவது யூஸ் ஆகட்டுமே, நீங்களாவது பார்த்து பரவாயில்ல இவ்வளோ கஷ்டப்பட்டு செய்கிறாங்களேன்னு நீங்களாவது பாருங்கள். இவ்வளோ செலவு பண்ணி வீடியோ எடுத்து எல்லாம் பண்ணி போடுறோம். நீங்களாச்சும் பார்த்து சூப்பர்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக கமெண்ட் பண்ணுங்கள், நல்லா கமெண்டாக பண்ணுங்கள். சந்தோஷமாக இருக்கிற மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கொல்லை கொல்லையாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். பறிக்கிறேன் பறிக்கிறேன், கால் மணி நேரமாக பறிக்கிறேன். உங்களுக்கு ஸ்கிப் பண்ணி தான் போடுறேன், உங்களுக்கு அவ்வளோ நேரம் போடல. பாருங்கள், நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேரம் போகிறதே தெரியாது. அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் இந்த பூ இருக்கிறத பார்த்தீங்கன்னா. ஒரு மாடி தோட்டத்துலேயா இவ்வளோ பூ, நீங்களே பாருங்கள். சரி, யார் மாடி தோட்டத்தில் இவ்வளோ இருக்குது, உங்கள் மாடி தோட்டத்தில் இவ்வளோ இருக்கா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் உங்கள் தோட்டத்துலேயும் இவ்வளோ பூ வச்சிட்ருக்கீங்களா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை நான் மட்டும்தான் பறிக்கிறேன்னா, நான் மட்டும் இருக்காது, நீங்களும் பறிப்பீங்க, நீங்களும் செய்வீங்க, எனக்கு தெரியல. இந்த ஒரு கொத்து பாரு ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ இருக்குது பாருங்கள். உங்கள் மாடி தோட்டத்தில் இது மாதிரி இருக்குது, நீங்களும் இந்த மாதிரி செடி வச்சு இது மாதிரி பண்ணியிருக்கீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் இருட்டின்னு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், தப்பு நினச்சிக்காதீங்க. கொஞ்ச நேரம் தான், எனக்காக பொறுத்துக்கோங்க. எனக்கு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து டெய்லி பாருங்கள். அன்றைக்கும் கொஞ்சம் இருட்டு நேரத்தில் தான் பறித்து போட்டேன் உங்களுக்கு வீடியோ, வேறு வழி இல்லை. அதனால் இப்போது பறிக்கிறேன் வந்து. ஏன்னா கஷ்டப்பட்டு வளர்க்குறது வேஸ்ட்டாக போட போயிடக்கூடாதுல்ல, அதனால் இது பறிக்கிறதுக்கெல்லாம் எனக்கு பொறுமையே இருக்கிறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ கொள்ளையாகுது இந்த பூ.
ஃப்ரெண்ட்ஸ். இது அடித்த செ செடி. அந்த செ ஒரே செடிக்கே இவ்வளோ பூ பூத்துச்சு. அந்த பக்கத்து செடியும் இதுக்குமே இவ்வளோ பூ பூத்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், கீழே போய் ஃபுல்லாக காட்டுறேன். வீடியோ கட் ஆகிட்டா ரெண்டு வீடியோ போடுறேன். ரெண்டு வீடியோ கம்பல்சரி இன்றைக்கி வரும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நான் கட்டி பூ கட்டின வீடியோ ஒன்று வரும், இது இந்த பூ அறுவடை ஒன்று வரும். ரெண்டு வீடியோவும் பாருங்கள். ஷார்ட்ஸ்லேயும் போட்டிருக்கேன் சாங்கெல்லாம், அதையும் பாருங்கள். கீழவும் போய் பறிக்கணும், கீழே வெளிச்சமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது அந்த செடி மேலே பார்த்தீங்களா, இப்போ அதே செடி கீழே இதை பாருங்க பூத்துருக்கு பாருங்க. செம்ம செம்மையாக இருக்குது பூ. இங்கே பாருங்க எவ்வளோ பூத்துருக்கு பாருங்க. இருட்டில் வச்சு இங்கே வெ வெளிச்சம் ஒன்று இருக்குது. இதெல்லாம் பறிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். எங்கேயாச்சும் கொஞ்சம் வெளிச்சம் இருக்குது. மாடி மேலே எதுவுமே வெளிச்சம் சுத்தமாக இல்லை. அடுக்கு மல்லி வந்து பறிக்காமே விட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். மொத்தமாக சேர்த்து இவ்வளோ பூ கிடச்சது ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு இடத்துலையும் சேர்த்து இவ்வளோ பூ கிடச்சிருக்கு.